ரெண்டாவது காரியம் பார்த்தீங்கன்னு சொன்னா, தவறுகளை செய்ய வல்லமையை அதிகாரத்தை பயன்படுத்தாதீர்கள். இன்றைக்கு நாங்கள் இதை பார்க்கக்குள்ள எங்களோட லைஃப்ல கற்றுக்கொள்ளணுமா இல்லையா சொல்லுங்க. அப்போ இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு அதிகாரத்தை தரக்குள்ள, இன்றைக்கு சர்ச்சில் உங்களுக்கு என்ன பொசிஷன் தந்திருந்தாலும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அதை பயன்படுத்தி உங்களுடைய பாஸ்டரை வெட்டுறதுக்கோ, உங்களுடைய சபையின் தரிசனத்தை கீழாக்குறதுக்கோ, சபையை உடைச்சிட்டு போறதுக்கோ, விசுவாச குடும்பங்களுக்குள் குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கோ, திருச்சபைக்கு வருவதை தடை செய்வதையோ நீங்கள் உங்களுக்கு தரப்பட்ட அதிகாரங்களை பயன்படுத்தக்கூடாது. அந்த அதிகாரங்கள் எதற்காக தரப்பட்டது? இஸ்ரவேலுடைய வரலாற்று தேவனுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவதற்காக. நீங்கள் என்னுடைய ஜனம், நான் உங்களுடைய தேவன். உனக்குள் பூமியின் வம்சங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நீங்க நான்கு தலைவர்களும் ராஜாக்கள், தீர்க்கதரிசிகள், ஆசாரியர்கள், நியாயாதிபதிகள், நீங்கள் சரியாக இருந்தால்தான் இந்த தேசம் சரியான கட்டமைப்பாக இருக்கும். இந்த தேசம் சரியான கட்டமைப்பாக இருக்கும் போதுதான் இந்த உலகம் தேவனுக்காக ஆயத்தப்படுத்த முடியும். அப்ப ஆண்டவருடைய தரிசனம் அப்படியாக இருக்கக்குள்ள இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கும் ஒவ்வொரு பொறுப்புகளை தந்திருக்கிறார். உங்களை கொண்டு இந்த சபையை கட்டு, இந்த சபைக்கூடாக இந்த பட்டணத்தை கட்டு, இந்த பட்டணத்துக்கூடாக இந்த தேசத்தை கட்டு. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தந்த பொறுப்புகளை நீங்கள் தவறாக உங்களோட சுயத்துக்காக, யாரோ உங்களை தூண்டி விடுவதற்காக, யாரோ உங்களை தவறாய் வழிநடத்துவதற்காக ஒரு நாளும் பயன்படுத்தாதீங்க. ஏண்டா Jezebel முடிவு எங்களுக்கு தெரியும். மூன்றாவது காரியம் பாருங்க, தேவனுக்கு உண்மையாக இருக்கும் ஒருவரை திருமணம் செய்ய முடிவு செய்வது முக்கியம். நான் மேரேஜ் கவுன்சிலிங் கொடுக்கக்குள்ள, இல்லை திருமணத்தை குறித்து செமினார் செய்யக்குள்ள இந்த சப்ஜெக்டை நான் டச் பண்றேன். இன்றைக்கு சபைகளுக்குள்ள பாருங்க, பாஸ்டர் நான் அவரை திருமணம் முடிப்பேன், பாஸ்டர் நான் அவளை திருமணம் முடிப்பேன், அவ சேர்ச்சுக்கு வந்த பிறகு திருமணம் முடிச்ச பிறகு ரட்சிக்கப்படுவா. ஆனா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவ அந்த குடும்பத்துக்குள்ள வந்து கணவனை பின்மாற்றத்துக்குள்ள கொண்டு போய், அந்த குடும்பத்தை பின்மாற்றத்துக்குள்ள கொண்டு போய் சபைக்குள்ளையும் பிரிவினையை கொண்டு வந்துருவாங்க. இன்றைக்கு திருமண வாழ்க்கையை நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு இந்த யேசபேலை வச்சு ஆகாப்பை வச்சு நாங்கள் கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா ஆண்டவர் இன்றைக்கு இது பிரமாணம் என்று கூட எங்களோட பிள்ளைகளுக்கு தெரியாது பாருங்க. நாங்கள் இப்போ பார்த்து நாங்கள் உபாகம புத்தகம் ஏழாவது அதிகாரத்தில் கர்த்தர் என்ன சொல்றேன், கலப்பு திருமணத்தை வெறுக்கிறேன். கலப்பு திருமணம் என்ன சொல்லுங்க? அப்ப நாங்கள் போய் சிங்களத்தை, என் வைஃப் சிங்களீஸ், சிங்களத்தை கட்டுறதோ தமிழை கட்டுறதோ பிரெஞ்சை கட்டுறதை பற்றி ஆண்டவர் சொல்லல. அந்நிய தெய்வங்களை ஆரம் ஆராதிக்கிற பொலித்தீசம் என்று சொல்லப்படுகிற பல தெய்வ கொள்கை விசுவாசம் உடையவர்களை திருமணம் செய்ய வேணாம் என்று கர்த்தர் சொல்றேன். இல்லாட்டி கர்த்தர் ரூத்தை திருமணம் முடிக்க அனுமதிச்சிருக்க மாட்டேன். ரூத் என்ன சொல்றா சொல்லுங்க? அப்ப உம்முடைய தேவனே, அதுதான் மொனோதீசம், ஒரே தெய்வ கொள்கைகள் அவள் வந்தபடியே தான் கர்த்தர் அவளுக்கு பெர்மிஷன் கொடுக்கிறார், அவள் திருமணம் முடித்து அவளுடைய வம்சத்தில் தன்னுடைய குமாரன் வருவதற்கு. எங்களுடைய தேவன் அப்படிப்பட்டவர். அவர் வாக்கு மாறாத கர்த்தர். அவருடைய பிரமாணங்களை சரியாக கை கொள்ளும் போது தான் உடன்படிக்கை பண்ணின, தான் வாக்கு தத்தம் பண்ணின ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தர போதுமானவராக இருக்கிறார். இன்னைக்கு நாங்கள் இதை வா பார்க்கக்குள்ள, இதை கேட்கக்குள்ள, இந்த வார்த்தைகளை தியானிக்கக்குள்ள ஆண்டவர் எங்களோட பேசணும். என் பிள்ளைக்கு நான் யாரை திருமணம் முடிச்சு கொடுக்க போறேன்? என் பிள்ளை யாரை திருமணம் முடிக்க ஆசையா இருக்கு? என் பிள்ளைகளுக்கு நாங்கள் டீச் பண்ணணும். சபையில இருக்க வாலிப பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இதை ஒரு பிரசங்கமாகவே நாங்கள் எடுக்கணும். ஏன்னா எங்களோட பிள்ளைகளுக்கு இது ஒரு பிரமாணம் என்றே தெரியறே இல்லை.
நீங்க இனம் கலந்து திருமணம் முடிக்கிறது தவறுன்னு சொல்லல, நான் அதுக்காக திருமணம் முடியுங்கன்னு சொல்லல. ஆனா அந்நிய தெய்வங்களை வணங்குற ஜனங்களை, நாத்திகர்களை நீங்கள் என்ன செய்யக்கூடாது? திருமணம் முடிக்கக்கூடாது. அது உங்களோட குடும்ப வாழ்க்கையை சீரழிச்சிடும், உங்களோட அழைப்பை சீரழிக்கும், உங்களோட எட்டர்னிட்டி, உங்களோட முடிவையே அதை பாழாக்கி போட்டுரும். நீ பாருங்க, பல நல்ல வாலிப பிள்ளைகள் உலகத்தார திருமணம் முடிச்சு இன்றைக்கு சபைக்குள்ள இல்லாம பப்புலையும் பார்லையும் அங்கேயும் இங்கேயும் தண்ணி குடிச்சு கொண்டு ரோட்ல இருந்து சத்தம் போட்டுக்கொண்டு, அன்னைக்கு நான் ரோட்ல ஒரு ரெண்டு வாலிப பையங்களை சந்திச்சு, நான் நல்லா தாடி வளர்த்து அவங்க சபைக்கு போன வாலிப பிள்ளைகள் இன்றைக்கு என்ன சொல்லுங்க, அப்போ அந்நிய பெண்களை திருமணம் முடிச்சு அவங்களை இந்த ஊருக்கு எடுத்து அவங்க இவங்களோட இருக்கிற எல்லா பணத்தை எல்லாம் சூறையாடி வீட்டையெல்லாம் எடுத்துட்டு அவரை ரோட்டுக்கு திரட்டி விட்டாச்சு. அவ என்ன செஞ்சிட்டா, இன்னொருத்தரை திருமணம் முடிச்சாச்சு. இன்னைக்கு இவருக்கு ஆண்டவரும் இல்லை, மனைவியும் இல்லை, யாருக்காக யாரை விட்டு ரெண்டு பேருமே இன்றைக்கு இல்லாமல் போயிட்டாங்க. இன்றைக்கு நடுத்தரில் ரோட்ல பிச்சை எடுத்துக்கொண்டு ஸ்மோக் பண்ணி கொண்டிருக்கிறேன். பாருங்க, எங்களோட பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், இந்த வார்த்தைகளை நீங்க உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இன்றைக்கு பிசாசு இப்படிப்பட்ட நபர்களுக்கூடாக இப்படிப்பட்ட வாலிப பிள்ளைகளை பயன்படுத்தி உங்கள் மேல் தேவன் வைத்த திட்டத்தை பாழாக்கிடுவான். மிகவும் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். நான் சொல்றது உண்மையா இல்லையா சொல்லுங்க. அப்ப எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்க இதை கட்டாயம் போதிக்கணும். என் ஆண்டவர் அதற்காகத்தான் மோசேக்கு சொன்னார், நீ இந்த புதிய தலைமுறைக்கு இதை போதி என்று சொல்றீர். அடுத்ததை பார்த்தீங்கன்னு சொன்னா, நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ, நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு ஒரு தலைமைத்துவத்தை தந்திருக்கிறீர். அந்த தலைமைத்துவத்துக்கு விரோதமாக, தேவனுடைய தரிசனத்துக்கு விரோதமாக, தேவனுடைய சபைக்கு விரோதமாக நீங்க என்னத்தை செய்தாலும் அது கர்த்தர் தான் அந்த தலைமைத்துவத்துக்கு பொறுப்பாளியா இருக்கிறீர். உண்மையா இல்லையா? இயேசு சபைக்கு அஸ்திவாரமாக இருக்கிறீர். இயேசு சபைக்கு தூணாக இருக்கிறீர். ஆவியானவர் எங்களை ஒவ்வொரு அவயவங்களை இணைக்கிறவராக இருக்கிறீர். இயேசு எங்களுக்கு தலையாக இருக்கிறீர். இன்றைக்கு முழு சபையும் இயேசுவினுடையதாக இருக்கக்குள்ள நாங்க சபைக்குள்ள என்னத்தை விதைத்தாலும் ஒரு நாளைக்கு அறுவடை செய்வோம் என்பது ரெண்டு யேசபேலுடைய வாழ்க்கையும் எங்களுக்கு ஆதாரமாக இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா யேசபேலையும் அவளுடைய சந்ததியுமே இல்லாம கர்த்தர் சங்கரிச்சு போட்டேன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆகாபோட சங் சந்ததியை வரக்கூடாதுன்னு சொல்லி. அதே போல நாங்க வெளிப்படுத்த புத்தகத்துல தியத்தீரா சபையில வாசிக்கக்குள்ள அவளை கட்டில் கிடையாக்கி அவளோட சரீர ரீதியா யார் விபச்சாரம் செஞ்சாலும் சரி, அவளுடைய போதனை கேட்டு அவளை யார் பின்பற்றினாலும் சரி, அவளையும் அவளோடு இணைந்த எல்லாருக்கும் இந்த தண்டனை கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதால திருச்சபைக்குள்ள யாரோடையும் கூட்டு சேர்ந்து டீம் ஆகி கர்த்தருடைய தரிசனத்தையும் கர்த்தருடைய சபையையும் பாழாக்காதீங்க. ஏன்னா இவ அந்த நாட்கள்ல முதல் அந்த பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆதியாகமம் பன்னெண்டுல இருந்து மல்கியா புத்தகம் வரைக்கும் முழு இஸ்ரவேலும் தேவனுடைய சபையாக பார்க்கப்பட்டது. அந்த சபையில கைவத்த யாரையும் கர்த்தர் சும்மா விட இல்லை. அப்ப நீங்க நினைக்கிறீங்களா, இன்றைக்கு கிருபையின் காலத்துல நாங்க இருந்தாலும் சபையில நாங்க செய்கிற எந்த காரியமும் நியாயப்பிரமாணத்தின் புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு. அதெல்லாம் இயேசு கிறிஸ்து மத்தேயு புத்தகத்தில் சொல்றேன், நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் அங்கு எழுதப்பட்டு கொண்டே உங்களுக்கென்று ஒவ்வொரு லைப்ரரி செட் பண்ணப்பட்டிருக்கு. ஆண்டவர் நியாய தீர்ப்பு நாள்ல உங்களோட லைஃப்ல இருக்க ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு நாள்ல இருந்து ஒவ்வொரு அந்த லைப்ரரி செல்ஃப்ல இருந்து எடுப்பேன். ஜெயராஜ் இங்க வாழ்ந்துட்டோம், நான் பேசின ஒவ்வொரு புத்தகமா எடுத்து எடுத்து வாசிப்பேன். நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. விதைக்கிறது இதை பவுல் கலாத்தியர் நிருபத்திலே சொல்றீரா இல்லையா?
இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து எச்சரிக்கிறேன். திருச்சபையில திருச்சபைக்கு விரோதமாக, கர்த்தர் கொடுத்த தலைமைத்துவத்துக்கு விரோதமாக, கர்த்தருடைய திட்டத்துக்கும் தரிசனத்துக்கும் விரோதமாக நீங்க யாரையும் திசை திருப்பாதீங்க. கர்த்தருடைய நாள் மிகு சீக்கிரமாக இருக்கு. அதுக்காக ஆண்டவர் எங்களை தண்டிக்கிறவரா? தேவனோட நாங்கள் மனம் திரும்பி அவரோட ஒப்புரவாகணும் என்று ஆண்டவர் விரும்புகிறேன். ஆனா இந்த யேசபேலோட வாழ்க்கையை பார்க்கக்குள்ள அவன் மனம் திரும்பினாவா? எங்கேயுமே மனம் திரும்ப இல்லை. அவட பிணத்தை நாய் கூட தின்னையில ஒரு சில பகுதிகளை. நான் சும்மா நேற்று ஒரு என்ன சொல்ல, இதை வாசிக்கக்குள்ள என்ன மனக்கு, இது என்னுடைய ஐடியா, இது யாரும் எழுதுனதும் இல்லை, இது சரியான பிரசங்கம் நீங்கள் புரிஞ்சு கொள்ளாதீங்க. நான் இதை வாசிக்கக்குள்ள யேசபேலோட தலையையும் நாய் சாப்பிடல, கையையும் நான் சாப்பிடல, அப்படித்தானே இருக்கு, காலையும் நாய் சாப்பிடல. அப்ப நான் யோசிச்சேன், இங்க இருந்து தான் தவறான சிந்தனைகளும் காரியங்களும் வருது. அதை நாய் கூட தின்ன விரும்பல பாருங்க. தவறான செய்கைகள் எங்க வருது? கையில இருந்து தான் வருது. அதானே கை, அதுக்கு தான் ஒப்பிடுறது. ஆனா கையை கூட நாய் கூட தின்ன விரும்பல. தவறான இடத்துக்கு பாதைகளுக்கு தேசத்தை வழிநடத்துற அந்த கால்கள் தான். அந்த காலை கூட நாய் நக்க விரும்பல. ஜோஜோ நாய் நக்க கூட விரும்பலன்னு சொல்லப்பட்டிருக்கு. நான் சும்மா இதை என்னுடைய கருத்தை நீங்க ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனா இன்றைக்கு பாருங்க அவளுக்கு கிடைச்ச முடிவு. இன்னைக்கு ஆண்டவர் பிள்ளைகளாகிய நானும் நீங்களும் ஆண்டவர் எங்களை மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார், எங்கள் மேல் மனம் இறங்குற தேவராய் இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றேன், நான் உன்னை தண்டிக்கிறதுக்காக இதை பேச இல்லை. தயவு செய்து பெண்கள் நீங்க தப்பா நினைக்கக்கூடாது. பாஸ்டர், நான் உங்களோட ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறேன் ஒரு டீச்சரா. என்னன்னு சொன்னா, நீங்கள் யேசபேலின் ஆவிகளுக்கு ஜெபிக்கிறது நல்லம், அதே போல தெபொராளின் ஆவிக்காகவும் ஜெபிங்க பாஸ்டர். இந்த தேசத்துல ஆண்டவர் அந்த நியாயாதிபதிகள் ஐந்தாவது அதிகாரம் நினைக்கிறேன் சொல்லப்பட்டிருக்கு, தெபொராள் நான் தாயாக எழும்பும் அளவும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பாழாய் கிடந்த வீதிகளையும் பட்டணங்களையும் கட்டி எழுப்புறதுக்கு இன்றைக்கு தெபொராளுக்காக ஜெபிங்க. அப்படிப்பட்ட தாய்கள் திருச்சபைகளுக்குள் எழும்பணும். மிரியாம போல உண்மையாய் தேவனுக்கு ஆராதிக்கிற தலைவர்கள் எழும்ப வேண்டும். உண்மையான தீர்க்கதரிசிகள் எழும்ப வேண்டும். ரோமர் புத்தகம் பதினாறாவது பதினாறாவது அதிகாரத்தில், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினெட்டாவது அதிகாரத்தில், இன்றைக்கு அக்கில்லா பிரிஸ்கில்லா இவங்களெல்லாம் பார்த்துக்கணும்னு சொன்னா சபையை கட்டின தலைவர்கள். இப்படிப்பட்ட பெண்கள் ஒவ்வொரு சபைகளும் தலைமுத்துல வரணும் என்று ஜெபிங்க. யேசபேலின் ஆவிக்காக ஜெபிக்கிறது மட்டும் இல்லை, நல்ல ஆவியினால் பயன்படுத்தப்பட்ட பல பெண்களும் வேதத்தில் இருக்கிறாங்க. அந்த ஆவிகள் இன்றைக்கு சபைக்கு தேவை. இந்த ஐரோப்பால பல பெண்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆண்களாக எங்களால் அவங்கள நெருங்க முடியாது. நான் பாச என்பது குறைய சொல்லுவேன். அதை யாரால முடியும் நெருங்க சொல்லுங்க? அப்ப பெண்களால் மட்டும்தான் முடியும். அவங்கள தாயாக மாத்துங்க. பல தாய்களை, ஆவியினால் நிரப்பப்பட்ட தாய்களை இந்த தேசத்தில் உருவாக்க அதற்காக ஜெபிங்க. Jezebel என்று பார்க்கல எங்களுக்கு உடனே எப்பயும் பெண்ணை நெகட்டிவா பார்க்குற தப்பா நான் இதுக்கு சொல்லல பாஸ். இந்த ஆவிக்காக கட்டாயம் ஜெபிக்கணும். ஏண்டா இந்த ஆவி Jezebel என்ற பேர் மட்டும் இல்லை, இன்றைக்கு யேசபேலை விட பெரிய ஆட்கள் இன்றைக்கு சபைகள் இருக்கிறாங்க. பாவம் Jezebel, புரியுதா சொல்ல வர்றது? Jezebel வந்து ஒவ்வொருத்தரை கூப்பிட்டு சொல்வார், தம்பி நான் செஞ்சது பத்து, இவன் நான் கொண்டது ஆயிரம், ஆனா இவன் கொண்டு கொண்டிருக்கிறது பதினாயிரம் என்று சொல்லும் Jezebel ஆவி வந்து.
இன்றைக்கு ஆண்டவர் எங்களை பார்த்து சொல்றேன், மிகவும் எச்சரிக்கையாக இருக்க சொல்லி. இந்த ஆவிகள் எப்படி நாங்கள் ஹேண்டில் பண்ண முடியும்? நீங்கள் இயேசுவை பார்த்தீங்கன்னு சொன்னா லூக்கா புத்தகம் ஒன்பதாவது அதிகாரத்தில் அவங்க நாங்கள் வாசிக்க போகிறது இல்லை, ஒன்பதாவது அதிகாரம் நீங்கள் ஐம்பத்தோராவது வசனத்துக்கு பிறகு வாசி பார்த்தீங்கன்னு சொன்னா இயேசு சமாரியா பட்டணம் வழியாக போவேர். அந்த பட்டணத்தார் யாருடைய சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளல? இயேசுவை அவங்க ஏற்றுக்கொள்ளல. ஏற்றுக்கொள்ளாத காரணம் என்ன சொன்னா, நீங்க எங்கள்கிட்ட வரையில, நீங்க எருசலேமுக்கு போய் அங்க டீச் பண்றதுக்காக போறீங்க, நாங்க ஏன் உங்களுக்கு உங்களோட சத்தத்தை கேட்கணும்? அதுதான் அவங்களுக்கு இருக்க பிரச்சனை. உடனே யோவானும் யாக்கோபும் என்ன சொல்றாங்க? எலியா வானத்திலிருந்து அக்கினியை எரித்து கொண்டு வந்து இறக்குனது போல நாங்க இறக்குவோமான்னு சொல்லி. இயேசு என்ன சொல்ல சொல்லுங்க, மனுஷகுமாரன் அழிக்கிறதற்கல்ல ரட்சிக்கிறதுக்கே இந்த பூமிக்கு வந்தேர் என்று சொல்லி. இயேசு அந்த ஆவி எப்படி ஹேண்டில் பண்ணி சொல்லுங்க பாப்போம். பேதுரு மத்தேயு பதினாறாவது அதிகாரத்தில் இயேசுவை தூண்டி விடுவான், நான் உங்களை சாகவே விட மாட்டேன் என்று சொல்லி. இயேசு அப்பாலே போ சாத்தான் என்று சொன்னார். இது இயேசு கையாண்ட முறைகள். இந்த ஆவிகள் இயேசுவை பல பேர் பல வழிகளில் தாய் கூடாக வந்து பேசி பார்த்தான், பரிசேயர்களுக்கு கூடாக வந்து பேசி பார்த்தான், தன்னோடு இருக்கிற நண்பர்களுக்கு கூடாக பேசி பார்த்தான். ஆனா இயேசு ஏரோது கூடாக பிலாத்து கூடாக பல வழிகளில் வந்து பேசி பார்த்தோம். இயேசு எந்த ஒரு இடத்துலையும் இந்த ஆவிக்கு இடம் கொடுக்கல. இன்னைக்கு ஆண்டவர் இயேசு எங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கிறார். இன்னைக்கு எங்களோட வாழ்க்கையில இந்த ஆவி எங்களை ஆளுகை செய்துன்னு சொன்னா நாங்க எங்களோட வாழ்க்கை என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு முன்பாக ஒப்பு கொடுத்து அவர்கள் கையாண்ட டாக்டிக்கை நாங்கள் பயன்படுத்தி இந்த டாக்டிக்கை, இந்த ஆவியினுடைய டாக்டிக்கை நாங்கள் எதிர்த்து நிற்கணும். நாங்கள் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரை சமூகத்தில் சொல்லுவோம், அப்பா எனக்கு உதவி செய்யுங்க. நான் சற்று சின்ன ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி நான் உங்களுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்க விரும்புகிறேன். பிதாவே, குமாரனா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. நீ நல்ல எபினேசராய் இருக்கிறவர், நீர் வார்த்தை கூடாக எங்கள் வாழ்க்கையை கட்டுகிறவர் அப்பா. நீர் எங்களை நேசிக்கிறவர், எங்களை மன்னிக்கிறவர், எங்களை மறுபடியும் அணைத்துக் கொள்ளுகிறவர், எங்களை எடுத்து பயன்படுத்துகிற தேவன் நீங்க அப்பா. உங்களுடைய நாம மகிமைப்படுவதாக. நீங்கள் என் மேல் வைத்த அன்பு நன்றி அப்பா. எங்கள் மேல் பாராட்டுகிற இரக்கத்துக்காய் நன்றி அப்பா. ஆண்டவரே, இதுவரைக்கும் நாங்கள் எந்த தலைமைத்துவத்துக்கு விரோதமாக, அவர்களுடைய செயல்களுக்கு விரோதமாக, அவருடைய அதிகாரங்களுக்கு விரோதமாக, நீர் கொடுத்த ஆண்டவர் அவருடைய பொறுப்புகளுக்கு விரோதமாக நாங்கள் யாரும் ஏதாவது பேசியிருந்தால், எங்களுடைய காரியத்துக்காக அவர்களை தவறாய் வழிநடத்தி இருந்தால், என் தேவனை எங்களை மன்னியுங்கப்பா. எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை பொறுப்படுங்க. இந்த ஆவியிலிருந்து நாங்கள் விடுபட ஆண்டவரை வாஞ்சியாய் இருக்கிறோம். ஆவியானவரே எங்களுக்குள் வருகிறவர், பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்துணர்த்துகிறவரே, இன்றைய நாளில் நீர் வார்த்தை கூடாக பேசினபடியாய் நன்றி. நாங்கள் விடுதலையாக விரும்புகிறோம், எங்களை விடுதலையாக்குவீராக. உம்முடைய ஆளுகைக்கும் அதிகாரத்துக்கும் ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.